Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இயற்கையாகவே எப்படி கர்ப்பம் தரிப்பது என்று பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல மனசை தூய்மையாக வச்சுக்கணுங்க. மனசை தூய்மையாக வச்சுக்கணும். அது இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கணுன்னா முதல்ல நம்ம சுத்தம் பண்ணணும். குடல் சுத்தமாவதற்கு இனிமா கேனை யூஸ் பண்ணணுங்க. இனிமா கேன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இனிமா கேனுன்னு போட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு போட்டு இருக்கோம். குடல் சுத்தமாக ஆக்கணுன்னா டெய்லி நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கணும். நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிச்சுட்டு இந்த மாதிரி எல்லா வேலைகளும் இனிமா, நல்லெண்ணெய் வாய் கொப்பளித்தல், இந்த மாதிரி நிறைய இயற்கையான பயிற்சிகள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்கள் உடலை தன்னைத்தானே தூய்மைப்படுத்தி கொள்ளும். இந்த தூய்மைப்படுத்துதலை முடிச்சுட்டு மனசு தூய்மையாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. குழந்தை பிறக்கிறதுக்கு இயற்கையாக என்ன சாப்பிட்லான்னு சொன்னீங்கன்னா, கழற்சிக்காயின்னு ஒரு காய் இருக்குங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கழற்சிக்காயில்
கர்ப்பப்பையை பாதுகாக்க கழற்சிக்காய்க்கு பெரும் முக்கிய பங்கு இருக்குங்க.
பிசிஓடி அந்தடி இந்தடின்னு எல்லாமே சொல்கிறாங்க பார்த்தீங்களா ஹாஸ்பிட்டலில். இதெல்லாம் சும்மாங்க. இதெல்லாம் நம்ம மனசில் பதிய வச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்தால் ஆபத்து, இது இருந்தால் குழந்தை பிறக்காது, அது இருந்தால் குழந்தை பிறக்காதுன்ட்டு. குழந்தை பிறக்கிறது எல்லாருக்குமே சாத்தியங்க. ஆண்டவன் உயிருன்னு ஒன்று படைச்சா அந்த உயிர் மூலமாக ஒரு உயிரை வர வைக்கிறது யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. கடவுள் நினச்சா கண்டிப்பாக அது நடக்கும். அதனால் நீங்கள் வணங்குற கடவுளை நம்புங்க, உங்கள் மனசை நம்புங்க, அவ்வளோதான். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லது செஞ்சுருக்கீங்க, நம்ம நல்லா இருப்போம், நம்மளுடைய சந்ததி இந்த உலகத்துக்கு வரும் அப்படின்னு நினைங்க. கழற்சிக்காயை நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்களேன். வாங்கி அந்த கழற்சிக்காயை ஒரு இடி உரலில் வச்சு இடித்து அதிலேருந்து அந்த ஒரு பருப்பு வருங்க ஒயிட் கலரில். அந்த பருப்பை எடுத்து மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி, ஏன்னா கழற்சிக்காய் ரொம்ப குளிர்ச்சி உள்ளது, பயப்படாதீங்க குளிர்ச்சின்னொன்னே ஏதாவது ஆகுமான்னு, கண்டிப்பாக எதுவும் ஆகாது. நான் யூஸ் பண்ணனால தான் தைரியமாக சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே என்னுடைய அனுபவ வீடியோஸ் மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கழற்சிக்காய் பவுடரை தேன் இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு தேன், இயற்கையாக கிடைக்கிற தேன் எதுவாக இருந்தாலும் நல்ல பொருளாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த சந்ததி இந்த உலகத்துக்கு வரக்கூடியதுக்காக நம்ம இயற்கையாக சாப்பிட்ற பொருள் நல்ல பொருளாக இருக்கணும். அதுக்காக தேடி கண்டுபிடிச்சி வாங்குங்க. நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அந்த நன்மை நடக்கிறதுக்கு என்னெல்லாம் ஆரோக்கியத்தை தருமோ அதெல்லாம் தேடி தேடி வாங்கணுங்க. வாங்கி மிளகுத்தூள், இந்த கழற்சிக்காய் பவுடரு, இந்த தேன் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஏன்னா கழற்சிக்காய் குளிர்ச்சின்னு சொன்னேன்ல, அதனால் மிளகு வந்து குளிர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக இந்த கழற்சிக்காய் பவுட்ரு 2 டேபிள் ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா மிளகு ஒரு 3/4 ஸ்பூன் எடுங்க. அதில் தேவையான அளவு தேனை ஊற்றுங்க. அப்புறம் தேனை ஊற்றி நல்லா நாள் அப்படியே வச்சுருங்க. மூணாவது நாள் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு பால் மாதிரி எடுத்து உருட்டினீங்கன்னா வரும். நைட்டு தூங்கும்போது டெய்லி ஒன்று வாயில் ஒரு மாத்திரை மாதிரிங்க, அதை வாயில் போட்டுக்கிட்டு நீங்கள் உடம்புக்கு அந்த பச்சை தண்ணியை வாயில் ஊற்றிக்கிட்டு அண்ணாந்து அந்த உருண்டையை வாயில் போட்டுக்கிட்டு இதை ஒரு 48 நாள், ஒரு மண்டலம் சொல்லுவாங்க, 48 டேஸ். அந்த 48 டேஸும் நீங்கள் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சாப்பிட்ணுங்க. இந்த 48 நாளும் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு நான் நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுப்பேன், இந்த உலகத்துக்கு இந்த சந்ததியை கொண்டு வருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி முழு மனசோடு 2 பேரும் சேர்ந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாங்க உங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். பயந்தாங்க நம்மளுக்கு எல்லா வியாதிக்கும் ஒரு முதல் படியே. கழற்சிக்காயை 48 நாள் சாப்பிட்டுட்டு ஒரு 15 நாள்லேயும் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கலாம், 10 நாள்லேயும் ரிசல்ட்டு கிடைக்கலாம், இல்லை ஒரு மாதத்துலேயும் ரிசல்ட்டு கிடைக்கலாம். உங்களுடைய உடம்பு வாட்டத்தை பொறுத்து. எனக்கு அப்படி இருக்குது, ரெகுலராக 15 டேஸ்க்கு ஒன்ஸ் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது பீரியட்ஸ்லாம் நினச்சி நீங்கள் ஒரிட் பண்ணாதீங்க. அதெல்லாம் நீங்கள் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. அது எப்படி வந்தாலும் ஓகேங்க, அதை விட்டுருங்க. நீங்கள் நான் சொல்கிற இந்த கழற்சிக்காய் பவுட்ரை 48 நாள் சாப்பிட்டுட்டு வாங்க. அது 4 நாளில் கூட ஒர்க் அவுட் ஆகலாம், 48 நாளில் கூட ஒர்க் அவுட் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த 48 நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. நீங்களே என்னோட ஷேர் பண்ணுவீங்க பாருங்கள் கமெண்டில், என்ன பெனிஃபிட்டாக இருக்குது, ஒர்க் அவுட் ஆச்சுன்ட்டு. அதனால் நான் அனுபவித்த இந்த அனுபவபூர்வமான உண்மையை நான் வந்து பலருக்கும் சொல்லணும்னு நினச்சி தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதை கேட்டு பலனடைஞ்சு மற்றவங்களுக்கும் இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நன்மையை பல பேருக்கு சொல்கிறனால இதில் ஒரு பாக்கியம் நம்மளுக்கு, அவ்வளோதாங்க. நான் அந்த எண்ணத்தோடு தான் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதில் பயனடைங்க. இந்த கழற்சிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்க ஒரு மாதம் தொடர்ந்து செவ்வாழை வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, கணவன் மனைவி இருவரும் 2 பேருமே இந்த 40 டேஸ் இல்லை 48 டேஸ் கண்டிப்பாக 2 பேரும் செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. நைட்டு 1 1 1 2 பேரும் முழு மனசோட. மெயின் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இனிமா கொடுக்கணும், கண் கழுவணும், அப்புறம் வந்து குடல் தூய்மையாக இருக்கிறதுக்கு தான் இனிமா சொன்னேன். கண் கழுவுறதுக்கு வந்து அந்த கண் கழுவுற இது சொன்னேன். கண்ணில் வந்து ஜெக்கில் தண்ணி எடுத்து டெய்லி காலைல எழுந்தோடனே கழுவலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் வச்சு வாய் கொப்பளிக்கணுங்க. வாய் கொப்பளிக்கிறனாலையும் நம்ம மண்ணீரல் கல்லீரல்லாம் தூய்மை அடையும். ஸோ இதை மூணுத்தையும் நீங்கள் கழிவு நீக்க பயிற்சியை பண்ணிவிட்டு இந்த முயற்சியை நீங்கள் கடைப்பிடிங்க. அந்த முயற்சி மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் 100க்கு 100 கிடைக்குங்க. நீங்களும் நீங்கள் வணங்குற கடவுள் மீதும் நம்பிக்கை வைங்க, உங்கள் மனசும் நீங்கள் நம்புங்க, அவ்வளோதான். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரிட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களை நம்புனீங்கன்னா உங்களை விட பெரிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் கணவனும் மனைவியும் இணைந்து சந்தோஷமாக ஒரு சந்ததியை இந்த உலகத்துக்கு கொண்டு வர போகிறதுக்காக இந்த பதிவு பதிவிட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ இதை பார்த்து பயனடைஞ்சிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். அது இல்லாமல் குழந்தை பிறக்கிறது எப்படி, குழந்தையோட கலர் எப்படி கூட்டுறது, குழந்தை வெயிட் எப்படி நார்மலாக இருக்கும், எப்படி நார்மல் டெலிவரி ஆகணும், அந்த மாதிரி எல்லா வீடியோவும் போடலான்னு இருக்கேன். நார்மல் டெலிவரி வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். இதோட இந்த பதிவை முடிச்சுக்க விரும்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச நன்மைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்னிடம் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.